நேயர்களுக்கு வணக்கம். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். 24ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி அடைஞ்சார். எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியிலிருந்து மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்து வருகின்ற காரணத்தினால் சில ராசிகளுக்கு நன்மைகள் செய்யும். அதாவது நவ கிரகங்களிலே பார்த்தீங்கன்னா ஆடம்பர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் என்றால் சுக்கிர பகவான் தான். இது ஒரு மங்கள கிரகமாக நம்ம சொல்லப்படுகிறது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, காதல், அழகு, ஆடம்பரம், சொகுசு, நல்ல சொகுசான காரு, சொகுசான வீடு, இதெல்லாம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வருகின்றவர் சுக்கிர பகவான். அவர் பார்த்தீங்கன்னா 30 நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இந்த ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று மேஷராசியில் நுழைந்து மே மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இதே ராசியில் பயணம் செய்வார். அப்படி செய்யும்போது சில ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா மேஷராசியில குரு பகவான் பயணம் செய்து வருகிறார் தற்போது இல்லைங்களா? மே 1ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சி. அப்போ குரு பகவானோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறார். சுக்கிரன் இந்த இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் சில தாக்கத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்து வருகின்ற இந்த காரணத்தினால் சில குறிப்பிட்ட சில ராசிகள் எந்தெந்த பலன்களை பெறப்போகின்றனர் அப்படின்ற நல்லா கவனிங்க. சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு. சரி, இந்த வரிசையில மேஷ ராசியை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 2ஆம் வீட்டுக்கு அதிபதியானவர், 7ஆம் வீட்டுக்கு அதிபதியானவர். முதல் வீட்டில் சுக்கிர பகவான் இப்போ சஞ்சாரம் செய்கிறார். இதனால பல்வேறு விதமான அற்புதமான பலன்கள் கிடைக்க போகின்றது. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். ஏன்னா சுக்கிரன் தான் களத்திர காரகன். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் உங்களுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்துகின்ற ஒரு தருணத்தை இது கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே மாதிரி புதுசாக கல்யாணமானவங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தருணத்தை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நன்மையே நடக்கின்ற ஒரு வாய்ப்பு. நன்றி. அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி 5க்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். 11ஆம் வீட்டில் பயணம் செய்து வருகின்ற இந்த காரணத்தால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். படிக்கிற மாணவர்கள் கல்வியில நல்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மை, தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அதே மாதிரி ஒரு அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. உறவினர்களால் உங்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி காதல் திருமணம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு தருணம் இருக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது சிம்மராசி. இந்த சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டு அதிபதியாக ஆகிறார், 3ஆம் வீட்டு அதிபதியாக ஆகிறார். அவர் 9ஆம் வீட்டில் பயணம் செய்கிறார் சுக்கிர பகவான். 9ஆம் வீடு என்றது பாக்கியஸ்தானம் இல்லையா? அப்போ எல்லா பாக்கியமும் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சுகபோக வாழ்க்கைக்காரகன். அதனால அனைத்து வகையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற ஒரு தருணத்தை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு துணிச்சல், தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே உறவு பலமாக கூடிய ஒரு தருணம். குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த சிக்கல்கள்லாம் விலகும். பெற்றோர்களால் மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு தருணத்தை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். வாய்ப்புள்ள போதே, அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும்னு சொல்லுவாங்க. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். அதே சுக்கிரன் 7ஆம் வீட்டில் பயணம். அப்ப 7ஆம் வீடுன்றது வந்து கணவன் மனைவி, கூட்டு தொழில், நண்பர்கள், அப்புறமா வந்து ஒரு ஏதாவது ஒரு சவாலுன்னா அதை வந்து எதிர்த்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு தருணம். உங்கள் ராசியில் 7வது வீட்டில் சுக்கிரன் பயணம் செய்து வருகின்றார். இதனால் உங்களுக்கு புதிய சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த காரியங்கள் எடுத்தாலும் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணம். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். இதுவரைக்கும் நிலுவையில் இருந்து வந்த வேலைகள் அத்தனையும் வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு தருணம். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி காணக்கூடிய ஒரு தருணத்தை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். சுக்கிரன் 7ஆம் வீட்டில் இருந்தால் திருமணம் நடக்கும். ஆனால் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும், அதான் அங்கே இருக்கிறது. ஏன்னா செவ்வாய் வீட்டில் சுக்கிரன், அப்போது செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு அப்படின்னு சொல்ல, செவ்வாயும் சுக்கிரன் தான் கணவன் மனைவி. அப்போ இதுவரைக்கும் உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சில சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் விலகி ஒன்று கூடக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதனால் இன்றைய இந்த சுக்கிரனுடைய ஒரு பயிற்சி துலாம் ராசிக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. படிக்கிற மாணவர்கள் நல்ல ஒரு மதிப்பெண் எடுப்பார்கள். இதையெல்லாம் இந்த 30 நாட்கள் சிறப்பாக இருக்கின்ற ஒரு தருணம். இந்த சுக்கிரனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இன்னும் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், பணவரவு சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.